அட்ட ஐஸ்வர்யம் பெறுவோம்.
பிருந்தாரண்ய க்ஷேத்திரம் என்று போற்றப்படும் திருவல்லிக்கேணி திவ்ய தேசத்தில் தனுர்மாத அத்யயன உற்சவத்தின் பகல் பத்து ஏழாம் திருநாள் ஸ்ரீ பார்த்தசாரதி எம்பெருமான் அரை சிவந்த ஆடையொடு அந்தி சிவந்த வேளையில் பகாசுரவதம் செய்த திருக்கோலத்தை பக்தர்களுக்கு காட்டி அருள்கிறான். பச்சைப்பட்டு அணிந்த பூமகளும் பார்மகளும் பார்த்த சகாவின் பக்கம் நின்று பக்தர்களை குளிர நோக்குகின்றனர். கண்ணபிரானின் தாய்மாமன் கம்சன் வஞ்சனையால் கண்ணனை கொன்று விடலாம் என்று எண்ணி பகன் என்கிற அசுரனை ஆய்ப்பாடிக்கு அனுப்பினான். அந்த பகாசுரன் பெரிய மலை போன்று ஒரு கொக்கு வடிவை எடுத்து கொண்டு வந்து தன் கூரிய அலகுகளால் கண்ணனை கொத்தி விழுங்கினான். அவன் வாயினுள்ளே சென்ற இந்த கிருஷ்ண பகவானுடைய தேஜசு பகாசுரனின் தொண்டையை எரிக்க பகன் பகவானை வெளியே கக்கினான். அங்கிருந்த தன் ஆயர் நண்பர்கள் அஞ்சுவதைக் கண்டு பார்த்தன் நண்பன் உடனே விளையாட்டாக அந்த கொக்கின் அலகுகளை இரண்டாக பிளந்து போட்டு ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும் மங்களாசாசனம் செய்யும்படியாக இந்த வீர திருக்கோலத்தை காட்டி பகாசுரவதம் செய்தான். அந்த வீர லீலையை தேரோட்டி இங்கு காட்டி அடியார்களுக்கு விரோதி பயம் நீங்கும் என்று அபயம் அளிக்கிறான். ஆழ்வார்கள் வாழி அருளிச் செயல் வாழி தாழ்வாதுமில் குரவர் தாம் வாழி ஏழ்பாரும் உய்ய அவர்கள் உரைத்தவைகள் தாம் வாழி செய்யமறை தன்னுடனே சேர்ந்து என்று ஆழ்வார்களும் வைணவ ஆச்சாரிய பெருமக்களும் கூடி இருந்து குளிர்ந்து ஸ்ரீ வெங்கட கிருஷ்ண பகவானை பார்த்த சாரதி எம்பெருமானை ஏத்தி தொழுகின்றனர். இவர்களைப் போல கண்ணபிரானிடம் மையல் கொள்பவர்கள் பறவைகளை அவனிடம் தூது விடுகின்றனர். மகாலட்சுமி தாயார் அன்னப்பறவை போல பகவானின் திருமார்பில் இருக்கிறாள். ஆண்டாள் மடமயில் போன்ற பறவையாய் இருந்து பார்த்த சகாவை மகிழ்விக்கிறாள். ஆயர் மகள் கிளிப்பறவை போல கண்ணனை கொஞ்சுகிறாள். மென் கிளி போல பரகால நாயகி பார்த்த சாரதியை குழாவுகிறாள். அணிமழலை கிளியாக பராங்குச நாயகி வேங்கட கண்ணனிடம் மயங்குகிறாள். கண்ணனே கருட பறவையை வாகனமாக கொண்டுள்ளான். அவனே இப்போது பகாசுரன் எனும் ஒரு கொக்கு பறவையை வதம் செய்யும் வீர திருக்கோலத்தில் எழுந்தருளி ஆலயத்தினுள் உலாவர காத்திருக்கிறான்.
புள்ளின்வாய் கீண்டானை என்று ஆண்டாள் திருப்பாவையில் கண்ணனின் இந்த வீரச் செயலை புகழ்கிறாள். மாடு மேயும் புல்லை சிறுவர்கள் இலகுவாக இரண்டாக கிழித்து எறிவது போல தட்டு ஹாரத்தி சேவையில் தரிசனம் தருபவன் அன்று பகாசுரன் எனும் இந்த புள்ளின் வாயை அலகுகளை பற்றி இரண்டாக கீண்டான். அந்த கண்ணனே இப்போது திருவல்லிக்கேணியில் வெண்கொற்ற குடையின் கீழே ஆனந்த விமான நிலையத்தின் நிழலிலே வெள்ளிக்கிழமை மண்டபம் என்றும் ஊஞ்சல் மண்டபம் என்றும் போற்றப்படும் பிராகாரத்திலே மடப்பள்ளியின் சமீபத்திலே முக்தமான பக்தர்களுக்கு திவ்ய தரிசனம் தருகிறான். வீர பத்னியான கோதை தன் நாயகனின் அரும் செயலையும் விளையாட்டாய் செய்ததாக இந்த பகாசுர வதத்தை போற்றுகிறாள். திருமங்கை ஆழ்வார், பேயாழ்வார், திருமழிசை ஆழ்வார் பனிரெண்டு பாசுரங்களால் இந்த திருவல்லிக்கேணி திவ்ய தேசத்தை மங்களாசாசனம் செய்துள்ளனர். ஸ்ரீ பார்த்தசாரதி ஆலயத்தில் கிழக்கும் மேற்குமாக இரண்டு நுழைவாயில்களும் இரண்டு துவஜஸ்தம்பங்களும் உள்ளன. இந்த திருத்தலத்தில் வருடத்திற்கு இரண்டு ரதோற்சவங்களும் ஐந்து பிரம்மோற்சவங்களும் நடைபெறுகின்றன. மங்களஹாரத்தி சேவையில் பக்தர்கள் சடகோப மரியாதைகளை வாங்கிக் கொள்ள ஸ்ரீ வெங்கடகிருஷ்ண பகவான் அடியார்களுக்கு ஏழாம் திருநாளில் அத்யயன உற்சவத்தில் பகாசுரவத திருக்கோலத்தை கண்ணாடி சேவையில் பின்னழகையும் காட்டிக்கொண்டு திருமழிசை பிரான் சந்நிதியின் சமீபத்தில் நரசிம்மர் சன்னதி முன்மண்டபத்தில் எழுந்தருளி முன்பிலும் பின்பழகிய பெருமானாக பக்தர்களுக்கு திவ்ய தரிசனம் தருகிறான். கீதை சொன்னவன் வாழுமிடம் என்பதால் திரு சத்ருபயம் போக்குகிறான் சாரதி. ஒய்யாளி சேவையை ஒய்யாரமாக தந்து அருள் பாலிக்கிறான். பொன்னியல் கிங்கினி சுட்டி பூரம் கட்டி தண்ணியலோசை சலன் சலன் என்றிட மின்னியல் மேகம் விரைந்து எதிர் வந்தார் போல் என்னிடை கோட்டரா அச்சோ அச்சோ எம்பெருமான் வாரா அச்சோ அச்சோ. பகாசுர வதம் செய்ததன் மூலம் கண்ணபிரான் நம் விரோதிகளை போக்கி நமக்கு தன்னை தருபவன் என்று இந்த வேங்கட கண்ணனை கொண்டாடுகின்றனர் வைணவ ஆச்சாரியர்கள். திருக்கார்த்திகை அன்று இரவு தொடங்கி பகல் பத்து உற்சவத்தின் முதல் ஐந்து நாட்கள் வரை மூலவர் வெங்கட கிருஷ்ணன் தைலக்காப்பில் எழுந்தருளி இருப்பதால் அவருக்கு திரை சேர்க்கப்படுகிறது.
பகல் பத்து உற்சவத்தில் ஆறாம் நாள் முதல் பத்தாம் நாள் வரை மூலவர் வெங்கட கிருஷ்ணன் தன் வசீகரமான மீசை இல்லாமல் பக்தர்களுக்கு திவ்ய தரிசனம் தருவார். மாதங்களில் நான் மார்கழி என்று கீதையில் சொன்ன கண்ணன் அந்த மார்கழி மாதத்தில் ஆழ்வார்கள் தீந்தமிழில் அருளிய திவ்ய பிரபந்தத்திற்காகவே இந்த உற்சவத்தை நடத்தி கொள்கிறான். கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகி நந்தனாய ச நந்தகோபகுமாராய கோவிந்தாய நமோ நமகா.